ரஜினி நமக்கு எதுவுமே செய்யலை, அதனால் கபாலி படத்தை பார்க்கக்கூடாது. இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக இதுதாங்க பேச்சு. கடை தெருவில் ஒருத்தர் பெரிய சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காரு, அவர் நமக்கு எதுவுமே செய்யலை, அவர் கடையில் பொருள் வாங்கக்கூடாது. பெரிய நகை கடை ஒருத்தர் வச்சுருக்காரு, அவர் நமக்கு எதுவுமே செய்யலை, அவர் கடையில் நகை வாங்கக்கூடாது. காலேஜ் ஓனர் நமக்கு எதுவுமே செய்யலை, அவர் காலேஜில் யாரும் படிக்கக்கூடாது. சாம்சங் காரன் நமக்கு எதுவுமே செய்யலை, அவன் ஃபோனை வாங்கக்கூடாது. பிடிச்சா படம் பார்ப்போம், பிடிக்காட்டா போங்களேன். ரஜினினா என்ன சும்மான்னு நினச்சிங்களா? ரஜினியை பற்றி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 40 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத நாயகன். 30 ஆண்டுகளாக முதல் இடத்துல இருக்கார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். 80களில் பில்லா, 90களில் ராஜாதி ராஜா, பாஷா, 2000ல் படையப்பா, 2010ல் எந்திரன், இப்படி 4 பிரம்மாண்டமான வசூல் சக்கரவர்த்தி அவர். கடந்த 18 வருஷமாக வருமான வரி பாக்கி இல்லாத ஒரே தமிழ் நடிகர் இவர் மட்டும்தாங்க. அடுத்த இடம் அஜித்திற்கு. அதிக நாட்கள் ஓடிய படம் சந்திரமுகி 807 நாட்கள். குறைந்த நாட்கள் ஓடிய படம் கர்ஜனை 52 நாட்கள். மிகப்பெரிய தோல்வி படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாட்டுக்கு ஒரு நல்லவன். மிகப்பெரிய வெற்றி படம் எந்திரன். பாண்டியன் படம் SP Muthuraman இயக்கி தயாரித்த படம். குறைஞ்ச சம்பளத்தில் நடித்து அந்த சம்பளத்தில் தன்னோட பல வருடமாக இருந்தவங்களுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுத்தவர் இந்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ராகவேந்திரா அறக்கட்டளை, அருணாச்சல அறக்கட்டளை, படையப்பா அறக்கட்டளை ஆகியவை மூலம் நல்ல காரியங்களை செஞ்சுட்டு வராரு. ராகவேந்திரா அறக்கட்டளை லாரன்ஸின் இல்லத்தில் மதிய உணவை கடந்த 6 வருஷமாக வழங்கிட்டு வராரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அருணாச்சலம் வளர்ப்பு மகனுக்காக படம் தயாரித்து நடுத்தெருவில் வந்த VK Ramasamy, விபத்தில் கையிழந்த பண்டாரிபாய் மற்றும் 6 பேருடன் 8 பேரை தயாரிப்பாளராக கொண்டு எடுக்கப்பட்ட படம் தாங்க இந்த அருணாச்சலம். AVM இவரை வச்சு படம் எடுக்க சரவணன் அவர் மேனேஜரை அனுப்பி வச்சார். AVM manager ரஜினியிடம் சொன்ன உடனே அவர் ஸ்கூட்டரில் அவருடன் உடனே வந்து சரவணன் முன்பு கை கட்டி நின்றார். அசந்து போன சரவணன் எவ்வளவு சம்பளம் வேணும் அப்படின்னு கேட்டார். நடித்து கொண்டு இருக்கும் படத்துக்கு 10,000 சம்பளம், அதே சம்பளம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னார். 1000 அட்வான்ஸ் வாங்கி கொண்டு நடித்த படம் சிவாஜி படத்திற்கு 25 கோடி சம்பளம் என நிர்ணயித்தார் அந்த சரவணன். ஆனால் அட்வான்ஸு 1000 ரூபாய் மட்டுமே பெற்றார் ரஜினி. கமலை அறிமுகம் செய்தபோது சகலகலா வல்லவன் மூலம் வளர்ந்த AVM உடன் பேர் சொல்லும் பிள்ளை படத்தில் ஏற்பட்ட சம்பள பிரச்சனையால் கமல் இனிமேல் AVM கூட நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகிவிட்டார். முதன் முதலாக நடிகர் ஒருவர் இலவச திருமணங்களை நடத்தி வைக்கதை அறிமுகப்படுத்தியவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தமிழக அரசின் சிறந்த கதாசிரியர் விருதை வள்ளி படத்திற்காக வாங்கியவர் இவர். ஒரே வருஷத்தில் அதிக படங்களை நடித்த நடிகன் என்ற பெருமை இவருக்கு உண்டு. 5 மொழிகளில் 31 படங்கள் 1981ல் நடிச்சிருக்கார். ஆரம்பகால படங்கள்லாம் டூப்பு போட்டு நடித்ததே கிடையாது. குப்பத்து ராஜா படத்தில் பைக் ஓட்டிக்கிட்டே சத்தம் மாட்டுவார், சிகரெட்டு பற்ற வச்சு பிடிப்பார். சண்டை காட்சியில் அதனுடைய வேகத்தை பார்த்தீங்கன்னா 2 மடங்கு, 4 மடங்கு, 8 மடங்குன்னு கூட்டுவாங்க. ஆனால் ரஜினியுடைய வேகம் சண்டை காட்சிகளில் இயல்பாகவே இருக்கும். வேகத்தை கூட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. உலகிலேயே தான் நடித்த படம் ஓடலை என்றால் அதுக்கு நஷ்டஈடு தரும் ஒரே நடிகன் தயாரிப்பாளர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டுமே.
85இல் தொடங்கி 93 வரை இவர் ரெண்டாவது சனிக்கிழமையும் 1000 ரசிகர்களுக்கு உணவளித்து அவர்களுக்கு புகைப்படம் எடுப்பதை வழக்கமாக வச்சிருந்தவர். 2 ஆளும் முதல்வர்களை எந்த கட்சியும் சாராமல் எதிர்த்த பெருமை இவருக்கு மட்டும்தாங்க உண்டு. அறிமுகம் செய்த பாலச்சந்தர் கேட்டபோது எல்லாம் சம்பளம் பற்றி பேசாமல் 4 படத்திற்கு ஒரு படம் என நடித்து கொடுத்து கொண்டே இருந்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ராகவேந்திரா இவரது 100வது படம். புராண படம் தயாரிக்க மாட்டேன் என்று சொன்னார் பாலச்சந்தரையும் புராண படம் எடுக்க மாட்டேன் என்று சொன்ன முத்துராமனையும் வச்சு கொண்டு நடித்த படம் தாங்க இந்த ராகவேந்திரா படம். பிரியா படத்தில் சீசர் வேஷத்துக்காக இசை எடுக்க சொன்னபோது எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஆனால் தில்லுமுள்ளு படத்திற்கு பாலச்சந்தர் கேட்ட உடனே மீசையை எடுத்து விட்டார். குரு பக்தி இல்லையா? தில்லுமுள்ளுவிற்கு பிறகு மீசை இல்லாமல் நடித்த படம் எந்திரன். 1985இல் போலியோ விளம்பர படத்தில் நடித்தார் ரஜினி. அதுக்கடுத்து அன்புள்ள ரஜினிகாந்த் படத்துலையும் நடித்தார். இதை தொடர்ந்து ரஜினியுடைய மகள்கள் 2 பேருக்குமே போலியோவால் பாதிக்கப்பட்டார்கள் என்று பலராலும் நம்பப்பட்டது, சிலராலும் பேசப்பட்டது. இதன் பிறகு ரஜினிகாந்த் எந்த விளம்பரத்திலையுமே நடிக்க மறுத்துவிட்டார். 90களில் காலடி எடுத்து வச்ச பெப்சி விளம்பரத்தில் நடிக்க ரஜினிக்கு சம்பளமாக 25 லட்சம் பேசினாங்க. ஆனால் இப்போ மதிப்புக்கு 25 கோடி. ஆனால் பெப்சி விளம்பரத்தில் ரஜினிகாந்த் நடிக்க மறுத்து விட்டார். பல போராட்டங்கள் பண்ணி பெப்சி ஒரு வழியாக ரஜினிகாந்தை துவக்க விழாவில் மட்டுமே கலந்துக்க வச்சாங்க. ரசிகர் மன்றத்துக்குன்னு தனி காட்சி உண்டு. அந்த காட்சியில் வர வருமானத்தை வச்சே அவருடைய ரசிகர் மன்றங்கள் இயங்குங்கிறது இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. 90களில் புகழின் உச்சத்தில் இருந்தவரை பற்றி பேச 13 பத்திரிகைகள் மாதந்தோறும் வெளியாச்சு. ஆனால் இன்னைக்கு ரஜினி ரசிகன் என்ற பத்திரிகை மட்டுமே வெளியாகிறது. மாப்பிள்ளை, படிக்காதவன் படங்களை இயக்கிய ராஜசேகர் திடீர்னு இறந்த பிறகு அவரது மகன்களை படிக்க வைத்தவர் ரஜினிகாந்த். முதல் படத்துக்கு 3 லட்சம், ரெண்டாவது படத்துக்கு 10 லட்சம், மூன்றாவது படத்துக்கு 40, நாலாவது படத்துக்கு 1 கோடி, அஞ்சாவது படத்துக்கு சம்பள பிரச்சனை, ஆறாவது படம் சொந்த படம் என்ற வளர்ச்சியை ரஜினி பார்க்கலங்க. 8 வருஷமாக உழைப்பிற்கு பிறகுதான் சூப்பர் ஸ்டார் பட்டமே கிடைச்சது. 50 படம் நடித்த பிறகுதான் 10,000க்கு மேலான சம்பளத்தையே வாங்கினார். முத முதல்ல வாங்கிய பிரீமியர் பத்மினி காரை தான் 25 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தார். சமீபத்தில் தான் இன்னோவா காருக்கு மாறினார். பைத்தியம் என்ற முத்திரை குத்திய பிறகு தான் நடித்த படம் தான் பில்லா. இந்த படத்தின் மூலம் வசூல் சாதனையை நிகழ்த்தி காட்டினார் அந்த காலத்தில். வட இந்தியா, தென்னிந்தியா என அனைத்து இடங்கள்லையும் இவரது படங்கள் மட்டுமே தான் 100 நாட்கள் ஓடி இருக்கு. 2000 வரை ரசிகர் மன்றம், சினிமா சம்மந்தப்பட்ட எல்லா வேலையுமே ரஜினி கட்டுப்பாட்டில் தாங்க இருந்தது. 2000ல் லதா ரஜினி 25 என்ற நிகழ்ச்சியின் மூலம் சினிமாவில் கால் பதித்தாங்க. இதன் மூலம் ரஜினியோட புகழ் பார்த்திங்கன்னா நடுத்தெருவுக்கு வர்றதுக்கு அடிக்கல் நாட்டின மாதிரி ஆகிப்போச்சு. லதா இல்லாத ரஜினியும் பிரேமலதா இல்லாத விஜயகாந்தும் ரீலிலும் ரியலிலும் நிஜமான ஹீரோ தாங்க. நன்றி.